என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Gowinth இன் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொற்குடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயகந்து ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். உங்களுக்கு வந்து அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் முழுக்க முழுக்க உங்கள் அண்ணனுக்கு வீடு கட்டுறீங்க, தம்பிக்கு வீடு கட்டுறீங்க, தங்கச்சிக்கு வீடு கட்டுறீங்க, அக்காவுக்கு வீடு கட்டுறீங்க, உங்கள் பொண்ணுக்கு வீடு கட்டுறீங்க, உங்கள் பையனுக்கு வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து டிராயிங் போட்டு கட்டுங்க. வாஸ்துப்படி, அதாவது internationalVastuAcademy படி நீங்கள் பக்காவாக டிராயிங் போட்டுங்க. டிராயிங் போட்டு நல்லா ஜம்முன்னு வீடு கட்டுங்க. நான் உண்மை சொல்கிறேன் சார், டிராயிங் போட்டு வீடு கட்டினா என்ன சார் நடக்கும் அப்படின்னா, உங்கள் ஜாதக கட்டத்தை மாற்ற முடியாது எந்த கொம்பனாலையும். ஆனால் வாஸ்துப்படி வீடு கட்டினீங்கன்னா விதியை மதியால் வெல்லலாம், அவ்வளோதான் விஷயம். வாஸ்து வேலை செய்யுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பக்காவாக வேலை செய்யும், நிச்சயமாக வேலை செய்யும், ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். நல்ல விஷயத்த பண்ணும். வீடு கட்டி பாருங்க, சதுரம் செவ்வகமாக. வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகமாக கட்டுங்க. ஒவ்வொரு ரூமும் ஒரு ரூம் சதுரம், ஒரு ரூம் செவ்வகம் வச்சு பாருங்க. மனைக்கும் பிரம்மஸ்தானம் அமைச்சு பாருங்க, வீட்டுக்கும் பிரம்மஸ்தானத்தில் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு பாருங்க. ஒரு வாழ்க்கை பெரிய அற்புதமாக இருக்கும். நம்ம சொல்கிறதெல்லாம் அனுபவபூர்வமாக நம்ம பார்த்த விஷயங்களை தான் பேசுகிறோம், பார்க்காத விஷயத்தை பேசுகிறதெல்லாம் கிடையாது. தினமும் நமக்கு வாஸ்து புது புது விஷயங்களை கற்றுத்தருது. நீங்கள் கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. தினமும் நான் பார்க்குற இடங்கள் புது புது இடங்கள், புது புது ஆட்கள், நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான் விஷயம். அப்போ நம்ம வீடு கட்டணும், நம்ம டிராயிங் போட்டு முறையாக செயல்படுத்தி கட்டுங்க. அப்போ நீங்கள் டிராயிங் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா internationalVastuAcademy drawing போட்டால் seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் எடுக்க போகிறோம் இனிமேல். அதாவது மலேசியாவில் இருக்கக்கூடிய என் தோழி, சிங்கப்பூரில், ம அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவில், அப்புறம் பார்த்திங்கன்னா லண்டனில், அமெரிக்காவில், சியாட்டிலில் இருக்காங்க. அவங்களாம் என்னுடைய தோழிலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கிளாஸ் எடுங்க கைலி சார், நீங்கள் வந்து கிளாஸ் எடுங்க, ஆன்லைனில் கிளாஸ் எடுங்க, நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறா. நிச்சயமாக நான் ஆன்லைனில் இருக்கிறேன். இன்ட அதனால தான் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமினே நான் உருவாக்கினேன். இந்த internationalVastuAcademy படி உங்களுக்கு ஆன்லைனில் கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்க போகிறேன். நிச்சயமாக ஆன்லைன் கிளாஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர், அதாவது என் பொண்ணு நம்பருக்கு எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தி எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழுங்கிறது இது என்னுடைய பொண்ணு நம்பரு. நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக என் பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா எப்பயுமே எங்கே போனாலும் ஒரு ஆள் இருந்தால் பிரச்சனை கிடையாது, ரெண்டு பேர் இருந்தால் பிரச்சனை தான். என்றைக்கும் வெளியே போனாலும் உள்ளே கொண்டு வரக்கூடாது. நான் நல்லா கற்றுக்கிறேன் நிறைய விஷயங்களை. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு வெளியே போகிற ஆளை உள்ளே கொண்டு வந்து விட்டா, உள்ளே கொண்டு வந்து விட்ட தண்டனைக்கு நம்மளே வெளியே தள்ளுறாங்க. இதுதான் உண்மை எல்லா இடத்துலையும் நான் பார்க்கறக்கூடிய இடங்கள்ல. அப்போ நிச்சயமாக நான் சொல்கிற விஷயம் நான் யார் மனதையும் புண்படுத்தல. இப்போ நம்ம வந்து ஒரு ஐம்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, அனுபவத்தில் ஜாஸ்தி, நமக்கு படிப்பு கிடையாது. வர்ற யங்ஸ்டர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டான திங்கில் இருப்பாங்க. நான் வேணாம், நான் தப்பே சொல்லலை. என்ன தான் நீ படிச்சிருந்தாலும் அனுபவத்துக்கு முன்னாடி படித்தவங்க தோற்று போயிடுவாங்க. இதுதான் உண்மை நான் சொல்லக்கூடிய விஷயம். ஒவ்வொரு கட்டிடங்களும் இப்போ நம்ம ஒரு ஆயிரம் பில்டிங் கட்ட பத்தாயிரம் டிராயிங் போட்டு அனுப்பிச்சிருக்கோம், ஆயிரம் போட்டு கட்டுறோம் அப்படிங்கிற அந்த கட்டும் போல அந்த இடத்துல உள்ள பிரச்சனைகள் அவங்க வீட்டோட அணுகுமுறைகளை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும். வாஸ்துபடி வீடு கட்டினா முதல்ல படுத்து மனிதன் நிம்மதியாக தூங்கணும். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு ஆன்லைனில் கிளாஸ் எடுக்க போகிறோம். நிச்சயமாக கா செவன் அது எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு என் பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா ஆன்லைனில் இப்போ கிளாஸ் வந்து நிச்சயமாக எடுக்கிறது ரெடி பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம நிறைய பேர் யாரையுமே எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினச்சோம்னா நம்ம தோற்று போயிடுறோம் அந்த இடத்துல. அதுதான் உண்மை நிச்சயமாக. இன்றைக்கி ஆக்சுவலாக சென்னைக்கு கிளம்புறேன், அதனால் இப்போ லைவை போட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவாயிடுச்சு. அதே மாதிரி மணச்சநல்லூர் அரிசி வேணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, மணமான அரிசி, சுவையான அரிசி எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. ஐயப்பன் கோயிலுக்கு இங்கேருந்து தான் நம்ம தான் பத்து டன் அரிசி அனுப்ப போகிறோம். பணம் போகிறவங்க நிச்சயமாக நமக்கே பணம் போட்டாலும் சரி, இல்லை அந்த நம்பருக்கு அண்ணன் சொல்கிற நம்பருக்கு போட்டாலும் சரி, எனக்கு ஒன்றும் இல்லை. ஸ்ரீரங்கத்தில் தினமும் அன்னதானம் நடக்குது, அதுக்கு ஒரு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. Sir நீ கைலை சார், என்னுடைய கே ஒரு நண்பர் கேட்டார், சார் நேற்று நீங்கள் பேசலை திசைகள் நாலு நீங்கள் அப்படிங்கல, அதை பற்றியே நீங்கள் நல்லா தெளிவாக கிளாஸ் எடுப்போம் நிச்சயமாக. நீ வீடியோலாம் இனிமேல் வேறு லெவலாக இருக்கும். யார் யாரும் என்ன ஒன்றும் பண்ணவே முடியாது. இனிமேல் இனிமேல் என்னைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும்னா நிச்சயம் முடியாது. அது அளவுதான். சிறகடிக்கும் பறவை போல் நம்ம பறந்துக்கிட்டே இருப்போம். மக்களுக்கு நல்ல விஷயத்தை அடித்து தள்ளுவோம். எல்லாருமே தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்கமே திசைகள் நாலு, அதை நாலாக பிரிப்பாங்க. எப்படின்னா வடக்கு, அதாவது வடக்கு கிழக்கு தெற்கு மேற்குன்னு பிரிப்பாங்க. நாலு திசைகள் உலகம் முழுக்க. அது இன்னைக்கு இல்லை, அந்த காலத்துலேருந்தே இருக்குது. ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம நூல்களில் எழுதப்பட்ட விஷயத்தில் அந்த அகநானூறு புறநானூறில் சிலப்பதிகாரத்தில் அந்த விஷயங்கள் இருக்குது. கிழக்கு போகணும், மேற்குன்னு, தெற்கு நோக்கு, வடக்குன்னு. அதுக்கப்புறம் அந்த காலப்போக்கில் அந்த அது வந்து அப்படியே நாலு மூலைகளாக மாறிச்சு. வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய மூலை வடகிழக்கு மூலை, தெற்கும் கிழக்கும் சேரக்கூடிய மூலை தென்கிழக்கு மூலை, அப்புறம் மேற்கும் தெற்கு மேற்கும் வடக்கும் சேரக்கூடிய மூலை வடமேற்கு மூலை, அப்புறம் தெற்கும் மேற்கும் சேரக்கூடிய மூலை தென்மேற்கு மூலை நாலாக மாறிச்சு. மூலைகள் முதல்ல தெரிஞ்சுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் எல்லாம் பார்ப்போம். எல்லாருமே தமிழ்நாடு முழுக்க ஒரு மனையை நாலாக ரெண்டாக பிரிப்பாங்க, அப்படியே இன்ட்டு போடுவாங்க. ஒரு பகுதி வந்து வடகிழக்கு, ஒரு பகுதி தென்கிழக்கு, ஒரு பகுதி தென்மேற்கு, ஒரு பகுதி வடமேற்குன்னு நாலாக பிரிச்சுருவாங்க. ஆனால் நம்ம internationalVastuAcademy படி அதை நாலாக பிரிப்பது கிடையாது. நான் சொல்கிறேன், ஏன் சார் கைலை சார் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூளையை எப்படி நான்கு திசைகள் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வந்துச்சோ அது மாதிரி வடகிழக்கு தென்கிழக்கு தென்மேற்கு வடமேற்குன்னு நான்கு மூலைகள் வந்துச்சு. அதற்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த நான்கு மூலைகளையும் இந்த இன்ட்டு போடுங்க. அப்படி ஒரு இன்ட்டு போட்டிங்கன்னா அட்டகாசமாக பிரிஞ்சிடும், அதுவும் பிரிஞ்சிடும். அதை மூணாக பிரிங்க. வடக்கா மூணாக பிரிங்க. வடக்க மூணாக பிரிச்சுன்னா ஒரு பகுதி வந்து வடகிழக்கு கிழக்கு, இன்னொரு பகுதி ஞாபகம் வச்சுங்க வட மேற்கு வடக்கு. வடக்க மூணாக பிரித்தா வடகிழக்கு வடக்கு, வட கிழக்க ஒட்டி இருக்கிறதுனால வடகிழக்கு வடக்கு, அதே மாதிரி மேற்க ஒட்டி இருக்கிறனால வடமேற்கு வடக்கு, வடக்குலேயே வடக்கே மூணாக பிரிச்சாச்சு. கிழக்கு அடுத்தது, கிழக்க மூணாக பிரிக்கலை, வடகிழக்கு வடக்கு, வடக்க ஒட்டி இருக்கிறனால வடகிழக்கு வடக்கு. அந்த மூளையையும் அந்த திசையும் எதோட ஒட்டி இருக்கு, வடக்க ஒட்டி இருந்தால் வடக்கு, தெற்க ஒட்டி இருந்தால் தெற்கு, வடகிழக்கு அதாவது கிழக்கு, வடகிழக்கு கிழக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈக்குவல் கிழக்கு. அந்த திசை நான் அந்த நான்கு திசைகளை எந்த வித பாடுபாடும் பண்ணக்கூடாது, கரெக்டாக வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, தென்கிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு அந்த மூளை வந்து பேர் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. அது எங்கே இருக்குன்னா தென்கிழக்கு கிழக்கு, கிழக்குல இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு தெற்கு சைடில், தெற்குல மையப்பகுதி தெற்கு, அந்த தெற்கை மூணாக பிரிக்கிறோம், தென்கிழக்கு தெற்கு. அது எங்கே இருக்குது திசை? தென்கிழக்கு தெற்கு. இப்படி ஒரு பாக்ஸ் இருக்குது அப்படின்னா மூணு கோடு போட்டுருங்க, ஒம்பது பெட்டி வந்துடும். ஒம்பது பெட்டியாக இன்ட்டு போட்டு விட்ருங்க.
நாலு எட்டாச்சு காலப்போக்கில், எட்டு இப்போ பதினாறு ஆயிடுச்சு. அப்போ மேற்கு, அப்போ தெற்குலேயே தென்மேற்கு தெற்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேற்கில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மேற்கு மேற்கு வடமேற்கு மேற்கு, அவ்வளோதான். முதல்ல எல்லாருமே நாலு திசையாக தான் பிரித்தாங்க. இப்போ நாலு திசை எட்டு திசையாக ஒரு டயத்தில் மாறிச்சு. எட்டு இப்போ நான் பதினாறாக மாற்றிட்டேன். இந்த பதினாறாக மாற்றினதுக்கு அப்புறம் தான் ஆட்டமே ஆரம்பிக்குது. இதுதான் உண்மை. அப்போ மூளை குத்து பாத்திரலாம், மூளை விட்டம் எடுத்துடலாம், எல்லாமே சிறப்பாக செயல்படுத்தலாம். அப்போ நம்ம வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னா முதல்ல திசைகள் முக்கியம். ஒரு திசை தெரிஞ்சாதான் எல்லாமே போக முடியும். நம்ம எல்லாருமே இப்போ குபேர மூளை குபேர மூளைங்கிறோம். குபேர மூளைங்கிற குபேரனே க மூளையே கிடையாது. குபேரனுக்கு ஏது மூளை? அவன் தான் கடன் வாங்கிட்டானே, அவனுக்கு ஏது மூளை? குபேர மூளையே கிடையாது. நைருதி மூளைன்னு தான் போயுது. அதாவது வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது சுத்தமான ஆண் சம்பந்தப்பட்ட விஷயம், அவ்வளவுதான். வடகிழக்குனா ஆண் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு குடும்பத்து தலைவன் சம்பந்தப்பட்ட விஷயம். கிழக்கு வந்து ஆண் ஒரே விஷயம், மேற்கு வந்து சந்திரன் பெண்ணு. நான் மாறுபடுறேன் ஒரு சில விஷயங்களை, எல்லா விஷயத்துலையும் மாறுபடுவேன் நான். அதே மாதிரி தெற்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமா வந்து நான் ஆண் சொல்றேன், வடக்கு வந்து பெண் சொல்றேன். நான் மாறுபடுறேன். ஏன்னா சூரியன் வந்து பூமி சூரியன் சுத்துறது இல்லை, சூரியன் ஒரே இடத்துல இருக்கார். சூரியன் வந்து ஒரே இடத்துல ஜாம்பவானா இருக்கார். ஆனால் பூமி தான் தன்னைத்தானே சுத்திக்குது. பூமி சுத்துறதை வச்சுதான் சூரியன் வந்து இங்கிட்டு வர்றாரு அங்கிட்டு வர்றது எல்லாமே. சூரியன் வந்து என்னைக்குமே ராஜா, கிங் மேக்கர். அவர் அப்படியே ஜம்முன்னு இருப்பார். உலகத்தில் அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் அதாவது காற்றை சுவாசிக்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய விஷயம்தான். பஞ்சபூதம் நமக்கு கட்டுப்படணும். எந்த கடவுளும் காப்பாற்றாது. நல்லா கேட்டுங்க, நான் இன்னமும் சொல்றேன், சிவன் காப்பாற்றுவாரா, பெருமாள் காப்பாற்றுவாரா? யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. யாரா காப்பாற்றுவா? உங்க முன்னோர்கள் தான் உங்களை காப்பாற்றுவாங்க. ஒரே விஷயம், உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க பாட்டன், பூட்டன், அவன் தான் காப்பாற்றுவான். அப்ப முறையான உரைகள் செய்யணுமே ஒழிய, என்ன சிவன் பார்த்துக்குவாரு, என்ன பெருமாள் பார்த்துக்குவாரு, நான் தான் நாமம் போட்டுக்கிறேன் பெருமாள், எந்த பெருமாளும் சிவனும் காப்பாற்றவே மாட்டாங்க. நல்ல அறிவுள்ள அறிவு உங்கள் மண்டையை வேலை செய்யணும்னா வடக்குலையும் கிழக்குலையும் ஜன்னல் வைக்கும் பொழுது உங்கள் வீட்டுக்குள்ள காற்று வருது. காற்று வந்தாதான் ஒரு தென்கிழக்குல தெற்கு சைடில் ஜ ஜன்னல் வைக்கணும், கிழக்கு சைடில் ஜன்னல் வைக்கணும், தெற்கு சைடில் தலைவாசல், அதை வெளியில போகிற வாசல் வைக்கல, அந்த வீட்டுக்குள்ள தென்றல் காற்று வருதுயா.
அந்த தென்றல் காற்று வீட்டுக்குள்ள வந்தா தென்கிழக்கு தெற்கு, இப்ப இதுதான் திசை முக்கியம்னு. அந்த தென்கிழக்கு தென்றல் தெற்கு வழியா தென்றல் வரும் பொழுது அந்த அடுப்படியில சமைக்கக்கூடிய பெண்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, அந்த காத்து அந்த காத்து தென்றல் காற்று வரும் பொழுது ஆகா நம்ம சமைக்க சமைக்க ஆசையா இருந்துச்சு. சமைச்சு போடுறவங்களுக்கு எப்படின்னா ஒரு சுகமா இருக்கும். அது ஒரு அவங்களுக்கு ஒரு போதை. சாம்பார் நல்லா வைப்பாங்க, ரசம் நல்லா இருக்கா, சாதம் நல்லா இருக்கா, ஆனால் பட்டர் பீன்ஸு போடுறோம், ஏதோ ஒன்று சமைக்கிறாங்க, அது அவங்களுக்கு போதை. நல்லா இருக்கு சாப்பிட்றீங்க அப்படிங்கிற அது போதை. அந்த போதை வேணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த காற்று வரணும். சார் காற்றடிச்சா கேஸ் அடுப்பு எரியாது சார், அப்போ நீங்கள் போக வேண்டியதுதான், நான் என்ன பண்ண முடியும்? அடுப்பு எரிஞ்சாலும் தான் கேஸ் போகும். ஒரு விளக்கு எரியணும், ஒரு அடுப்பு எரியணும்னாவே காற்று வேணும். காற்று இல்லாமல் ஒரு கோ இதுக்குள்ளே போட்டு மூடி வைங்க, அடுப்பு எரியுதான்னு பார்ப்போம், இல்லை விளக்கு எரியுதான்னு பார்ப்போம். வாஸ்துனா என்னன்னா வீட்டுக்குள்ளே காற்று வரணும். நான் இப்போ இந்த நெல்லி தீர்த்தம் குகைக்குள்ளே போனேன், செம்ம பாம்பு மாதிரி. முதல்ல நல்லா நிமிந்து போனேன், அடுத்தது குனிஞ்சு, அடுத்தது குனிஞ்சு, அப்புறம் தவழ்ந்து போனேன். காற்று இல்லை, ஆ ஆன்னு பயம் வந்துருச்சு எனக்கே. என் பொண்டாட்டி வேகமாக போயிட்டான், நான் வந்து தம் வாங்கிட்டேன். ஆ ஒன்று பெரிய இடம் தான் அப்பா டக்கர் மாதிரி ஏ கோவிந்தா கோவிந்தான்னு அந்த ஆள் ரெண்டு சவுண்டை போட்டேன், நான் ஒரு இருபத்தஞ்சி சவுண்டை போட்டுட்டு போனேன். காற்று இல்லைன்னா மனுஷன் வாழ முடியாது. நம்ம என்ன மீனா தண்ணியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எடுக்க? இறைவன் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்த வச்சிருக்கான். வாஸ்துனா நம்மளால என்ன நினச்சிக்கிட்டான், பரிகாரத்தில் ஜெயிச்சிடலாம், இல்லை நம்ம ஏதாவது மா பணத்தை கொட்ட வச்சிடலாம், ஏதாவது ஒன்று பண்ண வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எண்ணத்தில் நிச்சயமாக செயல்படுத்தாதீங்க. வாஸ்துனா உங்க வீட்டுக்குள்ள காற்று கரெக்டாக வரணும், அவ்வளோதான். ஒரு ரூம் இருக்கா ரெண்டு ஜன்னல் வைக்கணும். வடமேற்கு ரூமா ரெண்டு ஜன்னல் வைக்கணும், தென்மேற்கு ரூமா ரெண்டு ஜன்னல் வைக்கணும், தென்கிழக்கு ரூமா ரெண்டு ஜன்னல் வைக்கணும், வடகிழக்கு ரூமா ரெண்டு ஜன்னல் வைக்கணும். அவ்வளோதான் விஷயம். காற்று வீட்டுக்குள்ள காற்று வரணும். இப்போ நான் நின்று பேசிட்டு இருக்கிற இடத்துல ஒரு டாய்லெட் போட்டிருந்தேன் வடமேற்கு மூலையில். ஒரு ஹால் கட்டணம் மாதிரி இருந்துச்சு. அந்த வடமேற்கு மூலையில் டாய்லெட்டை எடுத்த உடனே என் மண்டை வேலை செய்யுது. என்ன வேலை செய்யுது? ரெண்டாயிரத்தி ஒம்போதுல நடந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை இன்னைக்கு வருஷம் இத்தனையோ ஆச்சு. இது ஒரு சாதாரண விஷயம். யாருமே இல்லை, அந்த இடமும் இல்லை, அந்த பில்டிங்கும் இல்லை, ஆனா கேஸ் ஆரம்பிச்சிச்சு.
இப்போ நான் ஒரு வக்கீல்கிட்ட சொல்கிறேன், சார் இந்த கேஸ் நடக்குது சார், இந்த கேஸுக்கு உண்டான இடம் இருக்கான்னு பார்த்தா இடம் இல்லை சார். பார்ட்டி யாராவது இருக்காங்களான்னு கேட்டால் பார்ட்டி இல்லை சார். நான் எதுக்கு சார் கே கோர்ட்டுக்கு வரணும்? சொத்து இருக்கா? சொத்து எல்லாம் போயிடுச்சு சார். இது எதுக்கு சார் இந்த கேஸு? என்ன தம்பி இப்போ சொல்ற அப்படிங்கிறாரு. அப்ப அந்த வடமேற்கு கட்டானப்ப இந்த மூளை சொல்ல தெரியல. இப்ப வடமேற்கு எடுத்து விட்டோன்னு இந்த மூளை வக்கீல்கிட்ட சொல்றோம். அப்படியா, சரி பார்ப்போம், நான் ஜட்ஜிட்ட சொல்றேன், நல்லபடியா முடிச்சிடலாம் அப்படிங்கிறாரு. இதுதான் உண்மை. அப்ப ஒரு இடத்துல எந்த கட்டும் பண்ணாதீங்க. வீடு வந்து யோகமா வாழணும், ஜம்முன்னு வாழணும் அப்படின்னா முதல்ல நல்லா திசைகள் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் முதல்ல நீங்கள் திசைகள் சொல்லியிருக்கேன். நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், இல்லை நைட்டு போட முடிஞ்சா போடுறேன் வந்து, இல்லை நாளைக்கு காத்தால போடுறேன். நிச்சயமாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என் நண்பர் கேட்டார், நீங்கள் மூணு பக்கம் தெரு இருந்தால் சூப்பர் சார், நான் வந்து நாலு பக்கமும் தெரு வாங்கி உச்சவாசல் வைக்க போகிறேன் சார் அப்படின்னாரு. அதை பற்றி நாளைக்கு நல்லா தெளிவாக வீடியோ சொல்கிறேன். நான் இனிமேல் வீடியோவே வேறு லெவலாக இருக்கும் சார். நாலு பக்கம் தெரு இருந்து நான் உச்சவாசல் வச்சு வீடு போட போகிறேன் சார். நாலு பக்கம் தெரு இருந்தால் என்ன பண்ணும்? மூணு பக்கம் தெரு இருந்தால் என்ன பண்ணும்? ரெண்டு பக்கம் தெரு இருந்தால் என்ன பண்ணும்? ஒரு பக்கம் மட்டும் தெரு இருந்தால் என்ன பண்ணும்? இதுதான் விஷயம். நாளைக்கு இதை பற்றி ரொம்ப தெளிவான விஷயத்த சொல்லுவோம். நிச்சயமாக உங்களுக்கு டிராயிங் போடணும் அப்படின்னா நிச்சயமாக நான் டிராயிங் போட்டு தரேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம் பதினாறு பக்கமாக பிரித்தாச்சு, நாலு எட்டாச்சு, நாலு திசைகள், நாலு மூலைகள். அந்த நாலு மூலைகளை என்ன பண்ணுறோம்? நாலு மூலைகளை வச்சு ஒவ்வொரு திசையையும் மூணாக பிரித்து மூணு மூணாக சேர்த்தா மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு, பன்னெண்டு ஒரு ஒரு நாலும் பதினாறாக மாற்றியாச்சு. இன்றைக்கி உங்களுக்கு வாஸ்து ஒரு ஓரளவுக்கு அடிப்படை விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இனிமேல் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கணும், ஆன்லைன் கிளாஸ் எடுக்க போகிறேன். நிச்சயமாக இந்த ஆன்லைன் கிளாஸில் அட்டன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். அதாவது எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.